அந்த பசும்பாலானது உற்பத்தி சாலையில் பால்மாவாக மாறி பின் பெரிய கப்பல்களில் எமது நாட்டிற்கு கொண்டு வரப்படும் ஆச்சரியத்தை இந்த வீடியோவில் பாருங்களேன்.
ஆங்கர் பால்மா ஃபொன்டெரா பிராண்ட் ஸ்ரீலங்காவுக்கு தனித்துவமானது மற்றும் வேறு எந்த போட்டி பிராண்டிலும் கிடைக்கப்பெறாது. ஃபொன்டெரா பிராண்ட்ஸ் லங்கா மட்டுமே தாய் நிறுவனத்துக்கு நிகரான தரங்களை கொண்ட ஒரே நிறுவனம். 25 கிலோ பால்மாவை சரக்கு கப்பல்களில் ஏற்றுவதற்கு முன் நியூசிலாந்திலிருந்து இலங்கைக்கு ஆங்கர் பால்மா ஏற்றுமதி செய்வதற்கான 4 சான்றிதழ்களை நாங்கள் பெறுகிறோம்.
எமது நாட்டிற்கு கொண்டு வந்த பால்மா உங்கள் வீட்டிற்கு வரும் முன் பல்வேறு விடயங்கள் நிகழ்கின்றன. அவற்றை நான்காவது வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.